என்ன கடுகு பூண்டு சீரகம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குன்னு பார்த்தா இங்கே என்னென்னமோ இருக்குது. இது பேர் கூட எனக்கு என்னன்னு தெரியாது. இதை வச்சு இந்த பெரிய பொண்ணு என்ன செய்ய போறா?
இன்னைக்கு என்ன கேக் செய்யலாம்? சாக்லேட் கேக் செய்வோமா இல்லை வெண்ணிலா கேக் செய்வோமா? சரி, சாக்லேட் கேக்கே செய்வோம். சத்யாவுக்கு அதானே பிடிக்கும். ஓய் தனாக்கா, அங்கே என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்க, நம்ம வாங்க வேண்டிய பொருள் அந்த பக்கம் இருக்காங்க, போவோம்.
இல்ல பெரிய பொண்ணு, கடை தான் பெருசா இருக்கு பாத்துக்க. ஆனா உள்ள சாமான் எல்லாமே விலை கம்மியா இருக்கு. அதான் வீட்டுக்கு தேவையான சாமான அப்புறம் இங்கேயே வாங்கிட்டு போயிடலாமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அட ஆமாக்கா, சில கடையெல்லாம் பார்க்க தான் பெருசாக இருக்கும். ஆனால் உள்ள விலை எல்லாமே சீப்பாக தான் இருக்கும். நம்ம அது தெரியாமல் கடையை பார்த்துட்டே ஓடி போயிடுவோம். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிக்கோங்க தானாக்கா, நான் வேணால் காசு தரேன்.
ஐயா இருக்கட்டும் பெரிய பொண்ணு, நான் கையில காசு கொண்டு வந்திருக்கேன், நான் வாங்கிக்கிறேன். நீ உனக்கு என்னென்ன வேணுமோ போய் பார்த்து வாங்கிட்டு வாமா போ.
அப்படியா? சரி இருங்க தானாக்கா, நான் வாங்க வேண்டிய பொருள் அந்த பக்கம் இருக்குது, நான் போய் பார்த்து வாங்கிட்டு வரேன்.
என்ன பெரிய பொண்ணு அந்த பக்கம் போயிட்டா? சரி நம்மளும் பின்னாடியே போவோம். இந்த தேவி எதுக்கு பெரிய பொண்ணு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கா? இவளுக்கு என்னென்ன வேணுமோ பார்த்து வாங்க வேண்டியதானே? உண்மையிலே ஒரு கேக் செய்ய தெரியுமா தெரியாதா? ஐயோ அந்த தேவி அங்க போய் என்ன கூத்து ஒண்ணு போறான்னு தெரியலையே. சரி நம்மளும் பின்னாடியே போவோம், அப்புறம் அங்கேயே போய் சண்டை போட்டு இருக்க போறாளுங்க.
ஆ, இது எடுத்தால் கரெக்டாக இருக்கும். என்ன தானாக்கா நீங்கள் இந்த சாமான் வாங்கலையே, பின்னாடி வந்திருக்கீங்க?
ஏய் பெரிய பொண்ணு, இங்க கொஞ்சம் வாயேன்.
என்ன தானாக்கா, என்ன விஷயம் இவ்வளோ அமைதியாக பேசுகிறீங்க?
எனக்கு என்னமோ இந்த தேவிக்கு இந்த கேக்கெல்லாம் செய்ய தெரியாதுன்னு தோணுது. நீ எங்க போனாலும் பின்னாடியே வாரா, அவளுக்கு என்ன வேணுமோ எடுக்கவே மாட்டேங்கால.
ஐயா தானாக்கா, நீங்கள் அப்படியா சொல்கிறீங்க? இருங்க, நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம்.
ஏய் பெரிய பொண்ணு, என்ன செய்ய போற?
ஐயாக்கா, நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செய்யுங்க. இங்கே பக்கத்தில் வாங்க.
சரி பெரிய பொண்ணு, நீ சொல்ற மாதிரி நான் செய்யறேன். என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க? என்ன பேசுவாங்க? ஒருவேளை நம்மளை பத்தி தான் பேசுறாங்களோ? சே சே, தனாக்கா அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ஏ பெரிய பொண்ணு, எதுக்கு மைதா எடுக்கிற? இந்த இருக்கு பாரு அரிசி மாவு, அதை எடு.
ஐயா அக்கா, இது கேக்குக்கு இல்லை, அம்மா பூரி சொல்லிருக்கா, அது வாங்கிட்டு சொல்லுச்சு, அதான் வாங்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அப்ப அரிசி மாவு மட்டும் போதுமா? மைதா வாங்க வேண்டியது இல்லையா? நல்ல வேலை தனாக்க கேட்டுச்சு, இல்லைன்னா தண்டத்துக்கு டீன் சேர்த்து வாங்கிட்டு போயிருப்பேன்.
சரி தானாக்கா, போமா. தானாக்கா, நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்க, நாங்கள் ரெண்டும் கேக் செஞ்சு கொண்டு வரோம். யார் கேக் நல்லா இருக்குன்னு நீங்களே சாப்பிட்டு முடிவு பண்ணுங்க.
வாதனா, ஏன்னா அந்த பிள்ளை சண்டையெல்லாம் முடிஞ்சா இல்லையா? ஐயா அதை ஏக்க கேட்க, இவளுக்கு ரெண்டு அப்படித்தான் சண்டை ஓட்டு நாறு வாழுங்க. இப்ப ரெண்டு ஒண்ணு சேர்ந்தா நம்மளே வந்து பாருங்க. ஐயா தானா, இந்த ரெண்டு பொண்ணுல கிரணுக்கு பார்த்துருக்க பொண்ணு எந்த பொண்ணு? ஏக்கா அந்த உயரமா ஒல்லிய ஒரு பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளை நம்ம கிரணுக்கு பார்த்துருக்கு. என்ன தானே சொல்ற, அந்த பிள்ளையா? அந்த பிள்ளைய பார்த்தா நாலு பேர்த்து இழுத்து போட்டு அடிக்கிற மாதிரி இருக்கா. இவ நம்ம கிரணுக்கு செட் ஆவாளா? ஐயா ஏக்கா, அந்த பிள்ளை பார்க்கத்தான் அப்படி, ஆனா தங்கமான பிள்ளைக்கா. யாரும் எதிர்த்து கூட பேசாது, அமைதியான பொண்ணு. அக்கா, இதெல்லாம் எதுக்கு நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? ஏன் மாமி எதுக்கு கேட்டு வர சொல்லுச்சா? அட ஆமா தானா, பொண்ணு பார்க்க வரும்போது அவங்கள கூட்டு வரலையாம்ல. அதுக்கு தன்னால சண்டை போட்டு சாரிக்கிட்டு இருந்துச்சு, என் மகனுக்கு பொண்ணு பார்த்து முடிவு பண்ணிட்டீங்க, என்னைய கூட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதான் என்னைய விட்டு பார்த்து வர சொல்லுச்சு, அதான் வந்தேன். ஏக்கா, நீ அங்க போய் இங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் பிள்ளை நல்ல பிள்ளைதான். எனக்கு எதுவும் சரியா படல தானே. ஏதோ நீ சொல்றதுனாலே சரின்னு சொல்ல போறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.